அனைவருக்கும் வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam என்ற சேனல் இது வரைக்கும் 950க்கும் மேற்பட்ட பேர்களுக்குண்டான பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேருக்குண்டான பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த சிந்தனா தேவி அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலையோ சொந்தக்காரங்களையோ நட்பு வட்டாரத்தில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம வீடியோ லிங்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் ஜோதிடத்து மேல் பற்று கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சுமே ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிட தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் என்னுடைய ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமும் துல்லியமும் பலன் சொல்ல உதவும். என்னுடைய ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை பிறப்பவங்க ஸ்க்ரீனை ஸ்க்ரோல் ஆகக்கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட்டோட விளக்கங்களையும் தரேன். பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷன், ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகளுக்கு அரசு பேர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குல தெய்வம் அறியாதவங்க குல தெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கும் பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் அணுகலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனைகள் வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்னைக்கு பதிவுக்குள்ள போவோம். சிந்தனா தேவி என்ற பேருக்கான 50 வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, அழகானவங்களாக இருப்பீங்க. ரெண்டாவது பாயிண்ட்டு, ஆடை அலங்கார மேக்கப் பிரியராக இருப்பீங்க. மூணாவது பாயிண்ட்டு, வரட்டு பிடிவாத குணம் உண்டு. ஒரு விஷயத்தை முடிவு பண்ணிட்டீங்கன்னா அதுலேருந்து மாறவே மாட்டீங்க. நாலாவது பாயிண்ட்டு, அப்பா வழியில் ரெண்டு தரம் உடையவங்க இருப்பாங்க. அஞ்சாவது பாயிண்ட்டு, அப்பா மேலே அதிகமான பாசமும் அப்பா லைஃப் மேலே அதிகமான அக்கறையும் உங்களுக்கு உண்டு. ஆறாவது பாயிண்ட்டு, எந்த ஒரு விஷயத்துலையும் சரியாக முடிவு எடுத்தாலும் அது நம்ம சரியாக தான் முடிவு எடுத்திருக்கோமா அப்படிங்கிற மனசு தடுமாற்றம் உங்கள்கிட்ட இருக்குங்க. ஏழாவது பாயிண்ட்டு, தைரியசாலியாக இருப்பீங்க. எட்டாவது பாயிண்ட்டு, வெளிநாடு வெளிமாநிலம் செல்லக்கூடிய யோகம் உண்டு. ஒன்பதாவது பாயிண்ட்டு, ஒன்று உங்களுக்கு தாய்மாமனே இருக்க மாட்டார், அப்படியே இருந்தாலும் அவரால் பிரயோஜனம் இருக்காது. பத்தாவது பாயிண்ட்டு, தாய்மாமா வந்து எந்த ஒரு விஷயத்துலையும் கௌரவம் பார்ப்பார். 11வது பாயிண்ட்டு, உங்கள் பேச்சு வந்து அதிகார தோரணையாக இருக்குங்க. நீங்கள் சாதாரணமாக பேசினாலே எல்லாரும் அதிகாரமாக பேசுறீங்கன்னு எடுத்துக்கிடுவாங்க. பன்னெண்டாவது பாயிண்ட்டு, டிசிப்ளினுக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க. 13வது பாயிண்ட்டு, புத்திசாலியாக இருப்பீங்க. 14வது பாயிண்ட்டு, ஒருத்தரை பார்த்த உடனே அவரை பற்றி எடை போடக்கூடிய திறமை உங்கள்கிட்ட உண்டுங்க. 15வது பாயிண்ட்டு, மற்றவங்களை விமர்சனம் செய்யக்கூடிய குணம் உண்டு. 16வது பாயிண்ட்டு, எவ்வளோ பணம் சம்பாதிச்சாலும் சேமிப்புங்கிறது இருக்காதுங்க. 17வது பாயிண்ட்டு, முன்கோபியாக இருப்பீங்க. 18வது பாயிண்ட்டு, ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருப்பீங்க. 19வது பாயிண்ட்டு, யாராவது வந்து தப்பே பண்ணிட்டு உண்மையை சொன்னால் கூட அக்செப்ட் பண்ணிக்கிடுவீங்க. ஆனால் பொய் சொன்னால் உங்களுக்கு சுத்தமாக பிடிக்காது. 20வது பாயிண்ட்டு, அம்மா வந்து எமோஷனல் டைப்பாக இருப்பாங்க. 21வது பாயிண்ட்டு, அம்மாவுடன் கருத்து வேறுபாடு உண்டு. 22வது பாயிண்ட்டு, ஜோதிடம் ஆன்மீகத்தில் தான் உங்களுக்கு ஆர்வம் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். 23வது பாயிண்ட்டு, உங்களுக்கு ஒன்று திருமணம் லேட் ஆகும், இல்லைன்னா குழந்தை பாக்கியம் லேட் ஆகும். 24வது பாயிண்ட்டு, சொத்துல பாகப்பிரிவினை பிரிக்கிறதுல பிரச்சனைகளை சந்திப்பீங்க. 25வது பாயிண்ட்டு, அப்பா வழியில் ஒரு பெண்ணுக்கு அநியாயம் நடந்த அந்த பெண்ணுடைய சாபம் வந்து உங்கள் குடும்பத்தில் இருக்குதுங்க. உங்கள் இதனால எங்கள் குடும்பத்தில் வாழ வந்த பெண்களாகிய நீங்களும் அல்லது வாழ வந்த பெண்கள் உங்கள் அம்மாவோ குடும்பத்தில் நிம்மதியாக இருக்க முடியாது. மன வாழ்க்கையில் பிரச்சனைகள் உண்டு. இது சம்மந்தமான டீட்டெயில்ஸுக்கு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க. 26வது பாயிண்ட், அப்பாவுடன் கருத்து வேறுபாடு உண்டு. 27வது பாயிண்ட், ஒரு குழந்தை உங்களுக்கு ஏமாற்றத்தை கொடுத்துருக்கும். 28வது பாயிண்ட், சிங்கிள் வருமானம் உங்களுக்கு செட் ஆகாதுங்க. ஸோ ரெட்டை வருமானத்தை ஏற்படுத்திக்கிறது நல்லது. 29வது பாயிண்ட், கடன் பிரச்சனை உண்டு. 30வது பாயிண்ட், எவ்வளோ கடன் பட்டாலும் அடைச்சிருவீங்க. 31வது பாயிண்ட், வருமான உயர்வு உங்களுக்கு உண்டுங்க.
32வது பாயிண்ட், யார்ட்டே பணம் கொடுத்து ஏமாந்துருப்பீங்க, கொடுத்த பணம் திரும்பாமை பிரச்சனை உண்டு. 33வது பாயிண்ட், உங்கள் வீடு எங்கே அமைஞ்சாலும் வீட்டுக்கு பக்கத்தில் கோவிலோ சர்ச்சோ மசூதியோ ஒரு வழிபாட்டு ஸ்தலம் கண்டிப்பாக அமைஞ்சிருங்க. 34வது பாயிண்ட், அழகான கணவர் அமைவார். 35வது பாயிண்ட், புத்திசாலியான கணவராக இருப்பார். 36வது பாயிண்ட், படிப்புக்கிற காலத்தில் படிப்பில் தடையை சந்திச்சிருப்பீங்க, அரியர் போட்டு படிச்சிருந்திருப்பீங்க. 37வது பாயிண்ட், வயசு வித்தியாசம் உள்ள கணவர் அமைவார். 38வது பாயிண்ட், கணவர் வந்து கண்டிஷன் போடுவார். 39வது பாயிண்ட், பூர்வீக சொத்துக்களில் வம்பு வில்லங்கம் வழக்கு பிரச்சனை சந்திப்பீங்க. 40வது பாயிண்ட், தாத்தாவளி சொத்துக்கள் அழிஞ்சிருக்கும். 41வது பாயிண்ட், திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகள் இருக்கும், திருப்தி இருக்காதுங்க. 42வது பாயிண்ட், அப்பா வழியில் விபத்து மூலமாக அதாவது தற்கொலை செஞ்சோ துர்மரணம் அடைஞ்சவங்க கொண்டு அவங்க நினச்சி ஆத்மா சாந்தி அவசியம் செய்யணுங்க. 43வது பாயிண்ட், படிப்புக்கு சம்மந்தம் இல்லாத வேலை தான் அமையும், அதுதான் உங்களுக்கு யோகம். 44வது பாயிண்ட், மாமியாருடன் கருத்து வேறுபாடு உண்டு. 45வது பாயிண்ட், ஏதாவது ஒரு கலையை தெரிஞ்சு வச்சிருப்பீங்க. 46வது பாயிண்ட், அம்மா வந்து எந்த ஒரு விஷயத்துலையும் குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, குற்றம் கண்டுபிடிச்சிட்டே இருப்பாங்க, லேசாக திருப்தி அடைய மாட்டாங்க. 47வது பாயிண்ட், நீங்கள் ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க. 48வது பாயிண்ட், உங்கள் வீட்டில் வந்து வாஸ்து கோளாறு இருக்குங்க, அதில் வீட்டில் மன நிம்மதியே இருக்காது. ஸோ அவசியம் அதை சரி செய்யணும். இது சம்மந்தமான டீட்டெயில்ஸுக்கு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். 49வது பாயிண்ட், டீச்சிங்கு, கையால் எழுதக்கூடிய வேலை, கையால் செய்யக்கூடிய தொழில்கள் தான் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். டைப்பிங் வேலையெல்லாம் நல்ல யோகத்தை கொடுக்கும். 50வது பாயிண்ட்டு, உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம், முன் ஜென்மத்தில் நீங்கள் ரொம்ப வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம் இந்த ஜென்மத்தை அர்பாலிக்கு நிற்கிது, அது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா நரசிம்மர் தாங்க. இத்துடன் சிந்தனாதேவி என்ற பெயருக்கான 50 வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. இந்த பேரை வச்சே 50 பலன் சொல்கிறேன் அப்படின்னு நாங்கள் ஜாதகத்தை சொன்னால் அதிகமாகவும் எவ்வளோ துல்லியமாகவும் சொல்லுவேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு வாங்க.